ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள ரஜினி சார் நடிப்பில் வெளியான கூலி திரைப்படம் 10 நாள் முடிவில் இந்திய அளவில் லியோ திரைப்படத்தோட வசூலை முறியடித்ததா இல்லை அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் லியோ மற்றும் கூலி இந்த இரண்டு திரைப்படமே இந்திய அளவில் 10 நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லியோ மற்றும் கூலி இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, லியோ திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் லைஃப் டைமாக 600 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு ஒரு புதிய சாதனை படைத்திருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது கூலி திரைப்படம் 10 நாள் முடிவில் இந்திய அளவில் 245 கோடியே 50 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் லியோ திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் ஒரே வாரத்தில் 264 கோடியே 25 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. அதாவது தற்போது வரைக்கும் லியோ திரைப்படத்தோட வசூலை கூலி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முறியடிக்கலை. அதாவது 10 நாளில் இந்திய அளவில் கூலி திரைப்படம் 245 கோடியே 50 லட்சமாம், லியோ திரைப்படம் ஒரு வாரத்தில் 264 கோடியே 25 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது 19 கோடி அதிகமாக. ஸோ அடுத்தடுத்து கூலி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூலி திரைப்படம் அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.